வணக்கம். நாங்கள் மாதம் மாதம் நடத்துகிற செயற்குழு கூட்டம் தான். இதுக்கு ஏன் இவ்வளோ ப பரபரப்புன்னு தெரியல. நாங்கள் இந்த திரைப்படத்துறையை வந்து எவ்வளோ இன்னும் ஒரு வேறு ஒரு தளத்திற்கு, உயர்ந்த தளத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ சில நல்ல முடிவுகள் எடுத்திருக்கோம். அது தயாரிப்பாளர் சங்கத்தோடு நாங்கள் வந்து அது பகிர்ந்துக்குவோம்.
வேற ஏதாவது நீங்கள் கேட்குறீங்களா?
சார், அவங்க
சார்
ஒரு நிமிஷம்.
தனி தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க.
ஆ
வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் எந்த ஒரு புது படமும் தொடங்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம்.
இல்லை இல்லை, அது அவங்கள தான் கேட்கணும் நீங்கள். அது நாங்கள் எடுத்த முடிவில்லை. எனக்கு நாங்கள் எடுத்த சில முடிவுகளை வந்து நாங்கள் அவங்கக்கிட்ட தான் சொல்ல முடியும். பத்திரிகை மூலமாக அவங்களுக்கு போய் சேர்றதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது.
இப்ப நீங்க இது தொடர்பா அவங்கள்ட்ட பேச போறீங்க?
ஆமாம்,
இல்லை இல்லை ஒரு நிமிஷங்க. இப்போ அவங்க எங்களுடைய கோரிக்கை ரெண்டே ரெண்டு தான். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை மூலியமாக தொழிற்சங்கமே எங்கிறத பேச்சுவார்த்தை தான், அந்த பேச்சுவார்த்தை மூலியமாக எதா இருந்தாலும் பேசிக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நேற்று ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நேற்று அவங்க வந்து எங்களுக்கு ப்ரொடியூசர் சங்கத்துலேருந்து முரளி தலைவர் வந்து கடிதம் அனுப்பிச்சிட்டார் எங்களுக்கு, நம்ம பேச்சுவார்த்தை மூலியமாக எதாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு எங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டாரு. எங்களுக்குள்ள ஒரு நட்புணர்வோடு இருக்கோம் நாங்கள், எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள இல்லை. நாங்கள் பேச்சுவார்த்தை மூலியம் தீர்க்கிறது இது ஒன்று சகஜ ரொட்டீனான உள்ளது தான். அவங்க வந்து புகார்கள் சில நடிகர்கள் மேலே எங்கள் மேல் எங்ககிட்ட கொடுக்குறதும், நாங்கள் புகாரை வாங்கி திருப்பி அவங்களுக்கு பதில் அனுப்புறதும் அதே மாதிரி ரொட்டீனானது தான் இது.
அது வழக்கமாக நடக்கிறது தான் அது.
ஆமாம்
இல்ல, தீர்மானம்
இல்லை சார்,
சரி,
நிறைவேற்றுறது வேற சார். படப்பிடிப்புகளை வந்து தொடங்கக்கூடாது, படப்பிடிப்புகள் நடத்தக்கூடாதுன்ற மாதிரி அந்த டோன்
இல்லை அது
அவங்க கூட பேசுவார்
ஆனால் இல்லை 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 அது இல்லை இல்லை படப்பிடிப்பு நிறுத்தம் வரக்கூடாதுன்றது தான் எங்களுடைய
இருக்கு சார். அந்த டோனை செட் பண்றதுல அவங்க பேர்
சார். அது தொடர்பா தான் பேச்சுவார்த்தை அவங்க கூட நடத்த போறீங்களா
உடன்பாடு.
ஆமாம்
கேள்வி
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவங்க கடிதம் அதெல்லாம்
அது அவங்கக்கிட்ட தாங்க பேச முடியும். இல்லை இல்லை, அவங்கக்கிட்ட பேசுகிறோம் நாங்கள்.
அவ பேச்சுவார்த்தை மூலியமாக தொழிற்சங்கம்னா அதுதான் பேச்சுவார்த்தை எங்களுக்கு வேணும்னு நாங்கள் கேட்டிருந்தோம். அவங்க அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று முரளி தலைவர் வந்து எங்கள் கடிதம் மெயில் அனுப்பிச்சிட்டாரு, நீங்கள் வந்து ஒரு டேட் சொல்லுங்கன்னு. நாங்கள் இந்த வாரத்தில் ஒரு டேட்டை சொல்ல போகிறோம். பேச்சுவார்த்தை மூலியம் எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
சார்.
இல்ல சார், அவங்க வந்து இந்த முடிவுகள்ல நாங்க உறுதியா இருக்கோம்.
கடைசியா அவங்க
நடிகர் சங்கம் இறங்கி வந்து இதுக்கு சரின்னு பட்டா ஓகே, அது வரைக்கும் நாங்க எங்களுடைய முடிவுகள்ல உறுதியா இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்க உறுதியா தம்பி, அதுதான் பேச போகிறோம்.
இது உங்கள் கருத்து, இது இது உங்கள் கருத்து
இல்ல இல்ல அவங்களோட செய்தியாளர் சந்திப்புல சொன்னது.
இல்ல இல்ல சொ- சொல்லியிருந்தாங்க.
இல்லைங்க. நான் தான் திருப்பி சொல்கிறேனே, இல்லை எங்களுக்கு வந்து நான் திருப்பி சொல்கிறேன், நாங்கள் எங்களுடைய கோரிக்கை தொழிற்சங்கம் மூலியமாக, தொழிற்சங்கம்னா பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை மூலியமாக நாங்கள் எதா இருந்தாலும் நடத்தணும்னு சொன்னோம்.
எங்களுக்கு அது மாதிரி சொல்லலையா அவங்க?
அவங்க இப்போ வந்து நேற்று மெயில் அனுப்பிச்சிட்டாங்க எங்களுக்கு, நீங்கள் தொழிற்சங்கம் மூலியமாக நம்ம பேச்சுவார்த்தை மூலியமாக நடிகர் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு. நாங்கள் பேச்சுவார்த்தை மூலியம் நல்லபடியாக தீர்த்து கொள்வோம், அவ்வளோதான்.
அது தீ தீர்த்துப்போம், அவ்வளோதான்.
இந்த பேச்சுவார்த்தை வந்து எப்போது நடைபெறும் சார்? பொதுவான இடத்துல நடைபெறும்
ம், ஆறு
அவருடைய சொந்த கருத்து.
சார்.
ரொம்ப.
பேச்சுவார்த்தை எப்ப சார் நடக்கும்?
பேச்சுவார்த்தை பொதுவான இடத்துல நடைபெறுமா? எப்போது?
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்.